பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் இருபதாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய அனுகூலம் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். குடும்பத்திலும் வெளியிடத்திலும் கொடுக்கக்கூட வாக்குக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. குடும்பத்தாருடனோ தனிப்பட்ட முறையிலோ தொழில் ரீதியாக பயணங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தும். எல்லா விதத்திலும் அனுகூலமே காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உள்ள அர்த்தத்துடன் யாரிடத்திலும் தர்க்கம் செய்யாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுடைய அனுகூலம் பெரிய அளவு நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஏதாவது மனசிக்கல் இருந்தாலும் நீங்கள் வெள்ளை கொடி காட்டினால் அந்த சிக்கல் தீர்ந்து அனுகூலமும் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரிடத்திலும் பெற்றோரிடத்திலும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். விரயத்தில் சுப விரயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், சந்தோஷம் ஏற்படும். தொழில் ரீதியாக மாற்றத்தை எதிர்பார்த்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். இடமாற்றம் எது வந்தாலும் எடுத்துக்கொள்வது ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கொள்வது முக்கியத்துவம். எல்லாமே உங்கள் ஸ்பீடாக உங்கள் எண்ணத்திற்கேற்றவாறு வேக வேகமாக நடக்க வேண்டும் என்று நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? உங்களுடைய ஸ்பீடு உங்களுக்கு நிகரானது மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களை அதனுடன் ஒப்பிடுவது தவறு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் நல்ல செய்திகளும் காணப்படும். சூரியன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் மனக்குழப்பத்திற்கு மட்டும் தீர்வு செய்து கொள்ளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் வெற்றிகள் ஒன்றன் பின் ஒன்றாக குவிப்பதும் பெரிய தொழில் மாற்றத்திற்கு செல்வதும் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோகத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, படிப்பு ரீதியாக, வியாபார ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு இன்று இல்லாமல் நாளையிலிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய அற்புதமான அமைப்பு. அதற்குண்டான உத்வேகத்தை இன்றைக்கு பயன்படுத்துவது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மனசோர்வுக்கு ஆட்படாமல் நல்ல நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ துணை அல்லது துணைவியாரிடமோ மனமிட்டு பேசி ரீஜுனேட் ஆகிக்கொள்வது நன்மை தரும். ஏதோ ஒன்று உங்களுக்கு மட்டும் எல்லாமே நெகட்டிவாக நடக்கிறதை போல் இன்றைய சந்திராஷ்டமத்தில் காணப்படக்கூடிய நிகழ்வை வெளியில் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை பெற்று தந்தாலும் பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் நிச்சயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பழைய கடன்கள் பைசல் செய்வதும், எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறைவதும், தொழிலுக்கு முதலீடுகள் கிடைப்பதும், உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனுகூலத்தை பெறுவதும், டக்கு டக்கென்று செய்யக்கூடிய முயற்சி பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும், தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஏற்றத்திற்குண்டான நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், அனுகூலம், டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு, தொழில் ரீதியாக உத்தியோகம், வியாபாரத்தில் அனுகூலம், புதிய முயற்சிகள் அனுகூலம், அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவது சுபவிரய பிராப்தம். யோசித்து கொண்டே இல்லாமல் டக்கு டக்குன்ற தொழிலிலும் உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் நல்ல செய்திகள் வருவதற்குண்டான இனிமையான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளுடன் மட்டும் கோபதாபம் வேண்டாம். பூர்வீக சொத்தில் ஏதாவது குறை இருந்தாலும் மனதளவில் பேசி தீர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் அனுகூலங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதி அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஜெயம், தொழில் ரீதியாக முன்னேற்றம், உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள், தடைகள் தவிடுபடியாக்குறது, சுபகாரியங்களுக்கு உண்டான அனுகூலம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, பேரானந்தத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. அரசு துறை அரசியல்வாதிகள் சிறிது கவனமாக இருப்பதும், உத்தியோகத்தில் ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்துக் கொள்வதும் புத்திசாலித்தனம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.